இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோல நாம வந்து DS ஜெயசிங் அண்ணன் அவர்கள் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தலையீடு செய்கிறார்கள். அது முக்கியமா அந்த கோவை பேராயர் இங்கு வந்து சென்றதுல சினாட் மூலமாக அண்ணனுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஸோ அது வருத்தமாக இருக்கிறது என்று நம்ம பதிவு செய்திருந்தோம். இதை பார்த்தவுடன் DS ஜெயசிங் அண்ணன் அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய நலம் விரும்பிகள் நம்மை தொடர்பு கொண்டார்கள். தொடர்பு கொண்டு தெளிவாக சில விஷயங்களை சொன்னாங்க. அண்ணனுக்கு வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடன் தேர்தலில் எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது. அதாவது உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால அது வந்து ஒரு கற்பனையான விஷயம் தான். யாரோ வந்து என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் சினாடு லெவல்ல வந்து இங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே வந்து ஒரு பொறுப்பு நீதிபதி இருக்கும் பொழுது தேவையில்லாத சில குழப்பங்களை உண்டு பண்றாங்க. ஸோ அது வந்து சபை மக்கள் மத்தியிலும் ஆயர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது. எலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஸோ எனவே அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொன்னேங்கிறத விளக்கத்தை அவங்களுக்கு சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு இன்னொரு விஷயத்த என்ன பண்ணாங்க, அங்க வந்து சொன்னாங்க. என்னன்னா, இதுக்கு முன்பு இருந்த முள்ளுராஜா டீம் மேல அண்ணனுக்கு வந்து கடுமையான அதிருப்தி, கடுமையான கோபத்துல தான் இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு ஆதரவாக ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாங்க, அண்ணன் வரமாட்டாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அவர்களுக்கு தெரியும். தவறு இழைத்தவர்கள், அதாவது ஊழல் செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள் என்பதுல வந்து அவர்களுக்கு 100க்கு 100 உடன்பாடு உண்டு. அதனால அவர்களுக்கு ஆதரவாக வரமாட்டாங்க. கோயம்புத்தூர் பிஷப் வந்தது எப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் வந்து என்ன பண்ணேன், விளக்கமா சொன்னேன். இது வந்து ஒரு தவறான ஒரு முறை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் இருக்கும் பொழுது அவர்களாக தன்னிச்சையாக ஒரு சினாடு சார்பாக ஒரு லெட்டரோடு வரும்போது அங்க இருக்கிற அலுவலக ஊழியர்களும் அன்னைக்கு கடுமையான குழப்பத்துக்கு ஆளாகினாங்க. ஸோ அது போன்று இன்னொரு நிகழ்வு நடக்காம பாத்துங்கன்னு சொல்லி நம்ம தரப்புன்னு சொன்னோம். நிச்சயமாக அவர்களும் ரூபன் மார்க் ஐயாவிட்டையும் ஜெனரல் செக்ரட்டரிட்டையும் பேசி எது இருந்தாலும் இங்க இருக்கிற நிர்வாகத்திடம், அதாவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களிடம் கலந்துதான் என்ன பண்ணுவாங்க, செய்ய சொல்றதுல என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. எனவே இனிமேல் வந்து இது போன்ற ஒரு குழப்பங்கள் வராது என்று ஜெயசிங் அண்ணனுடைய தரப்புல இருந்து நம்ம இருக்காங்க உறுதி கூறுறாங்க. உண்மையிலே நிச்சயமாக அண்ணன் வந்து நமக்கு ஒரு நல்ல நிர்வாகம் வருவதற்கு நமக்கும் ஆதரவு தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் வந்து ஆதரவும் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து ஏற்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிர்வாகம் அமைப்பதற்கு அண்ணனுடைய நல விரும்பிகளும் நமக்கு உதவி செய்வாங்க. கண்டிப்பாக கர்த்தர் என்ன பண்ணுவார், நமக்கு எல்லாவற்றையும் நன்மையாக நடத்தி தருவார். எனவே இனிமேல் வருகின்ற காலங்கள்ல சினாட்ல இருந்து இவர்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான இது போன்ற சாதாரண ஒரு பிரஸ் மீட் நடத்துற கூட என்ன பண்ணாது, கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன்.
இவர்கள் வந்து கேட்டது கோயம்புத்தூர் பிஷப் கிடையாது. இவர்கள் வந்து என்னமோ ரொம்ப அப்படி துள்ளாட்டம் குதியாட்டம் போடுறாங்க. இவர்கள் வந்து விரும்பியது மதுரை பிஷப் தான் நம்ம இருக்காங்க விரும்பி கேட்டிருக்காங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரி நம்ம பெர்னாடஸ் ரத்தன்ராஜா அவருடைய ரொம்ப க்ளோஸ் வந்து பாத்தீங்கன்னா மதுரை பிஷப் தான். ஸோ அவர் இங்க வந்தாங்கன்னா நினைச்சதெல்லாம் என்ன பண்ணிடலாம், சாதிச்சுலாம் நினைச்சாங்க. ஆனால் அங்க இருக்கிற ரூபன் மார்க் ஐயா வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிஷப்பை தான் என்ன பண்ணிருக்காங்க, போக வச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் கடந்த வீடியோல நான் சொன்ன மாதிரி இவர்கள் நினைத்து எதுவுமே இங்க நடக்கல, எந்த இதுலயும் கையெழுத்தும் போடல, எந்த உத்தரவும் கொடுக்கல. வந்தாரு, பிரஸ் மீட்ல உட்கார்ந்து என்ன பண்ணாரு, என்ன வந்து என்ன பண்ணிருக்காங்க, நியமிச்சிருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாரு. ஸோ அதனால இவர்களுக்கு மிகப்பெரிய தோல்விதான். இன்னொரு விஷயத்த நாங்க பதிவு பண்ண விரும்புறேன். ஜெனரல் செக்ரட்டரி மற்றும் வந்து சினாட்ல இங்க இருந்து போறவங்க, அதாவது முன்னாள் முள்ளுராஜா டீம் வந்து அங்க போய் கை கட்டி என்ன பண்ணுது, சேவை தான் செய்யுது. கெஞ்சி கூத்தாடி காலை பிடிச்சுதான் என்ன பண்றாங்க, ஏதாவது கிடைக்குமா நினைக்கிறாங்களே தவிர மற்றபடி இவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி அதாவது உரிமையோட உனக்கு கேட்டு வாங்கி வரல. ஸோ அவர்களா பிச்சை போடுறதை என்ன பண்றாங்க, எடுத்துட்டு வந்து இதை வச்சு பெரிய என்ன பண்றாங்க, தாங்கள் சாதித்து விட்டதாக ஊடகங்கள் என்ன பண்றாங்க வெளியிட்டு தங்களுக்கு தாங்களே புலங்காய் தான் தேடிக்கிட்டாங்களே தவிர மற்றபடி ஒண்ணும் இல்லை. இவங்களுடைய மீடியால இருந்து வர்றது எல்லாமே வந்து பொய்யான ஒரு விஷயம். நாங்க இப்போ வந்து அவரை போட்டிருக்கோம் இவரை போட்டிருக்கோம்னு சொன்னா நீ யாரை வேணா போட்டுட்டு போனா வந்து இங்க யாரும் அதை மதிக்க மாட்டாங்க, யாரும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, அதாவது காது கொடுத்து கேட்டுட்டு நகைச்சுவையா சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் போல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது. கோர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதை என்ன பண்ணும், உறுதி செய்திருக்குது. இன்னும் என்ன பண்ணும், இன்னும் ஒரு நாள் தானே கண்டிப்பா என்ன பண்ணும், இதை விட ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்ப்பு வரப்போகுது. ஸோ நிச்சயமாக தேர்தலை நடத்தி முடிப்பார்கள். அதற்காக நாம் தொடர்ந்து பயணம் செய்வோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதை பதிவு செய்கிறேன். அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு என்று அதிகாரப்பூர்வமான அரசியல் வலைதளம் யூடியூப் எதுவுமே கிடையாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலைதளம் என்ன பண்ணுது, வந்துட்டு இருக்குது. சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் அப்படின்னு சொல்லி ஒரு வலைதளம் என்ன பண்ணுது, யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ இது வந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அதிகாரப்பூர்வமான யூடியூப் வலைதளம் கிடையாது. பாருங்க, இதுல வந்து இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 10 மாசத்துக்கு முன்னால நம்மளுடைய வீடியோ ஒன்று இருக்கும், ஃபேமஸா நம்மளை ஃபேமஸ் ஆக்கி விட்ட ஒரு வீடியோ ஒன்று இருக்கும். அதற்கு பிறகு இருக்கிற வீடியோ எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அணி சார்ந்த வீடியோக்கள் தான் இருக்குது. கடைசியா 10 மாதத்துக்கு கழித்து நம்ம பொறுப்பு பேராயர் அப்படின்னு சொல்லி சினாட் போட்டவர்னு சொல்லி வந்துட்டு போன அந்த கோயம்புத்தூர் பேராயருடைய அந்த பதவியேற்பு ஒரு நாடகம் போட்டாங்க இல்லையா, அந்த வீடியோ மட்டும் தான் இருக்குது. வேற தற்பொழுது நிர்வாகத்தில் இருக்கின்ற ஜோதிமணி ஐயா அவருடைய வருகையோ அவருடைய செயல்பாடுகளோ தேர்தல் குறித்த எந்த அறிவிப்பும் கிடையாது. ஸோ அப்படி என்றால் இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகத்தால், இந்த ஊழல் நிர்வாகத்தால் நடத்தப்படுகின்ற ஒரு போலியான ஒரு முகவரி கண்ட ஒரு யூடியூப் சேனல் தான். ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து CSI TND communication 3082 இருக்குது. ஸோ இதற்கு இந்த கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு துறையில் இருக்கிற அந்த ஆயர்களுக்கும் நான் என்ன பண்ணேன்னா தொலைபேசியில் பேசி இந்த தகவலை தெரிவிச்சிருக்கேன். அவர்களும் சொல்லிட்டாங்க, நிச்சயமாக இது வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அதிகாரப்பூர்வமான வலைதளம் கிடையாது. நாங்களும் என்ன பண்ணல, இதை ஆப்ரேட் பண்ணல. இது யார் ஆப்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறத நாங்க பார்த்துட்டு இருக்கோம். தேவைப்பட்டா என்ன பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், உலகெங்கும் உள்ளவர்கள், இதை வந்து நீங்க என்ன பண்ணலாம், பார்க்க வேண்டாம், என்கரேஜ் பண்ண வேண்டாம். அது போக சிலர் வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்றாங்க, என்னமோ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இவங்க தலைமையில தான் என்ன இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு கனவுல என்ன பண்றாங்க, மிதந்துக்கிட்டு அப்பப்போ என்ன பண்றாங்க, அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதை பாருங்க, நகைச்சுவையா பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, நல்லா பார்த்து சிரிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. மற்றபடி வந்து ஏற்கனவே நான் சொன்னது போல அதிகாரப்பூர்வமாக வர வேண்டும் என்றால் அது வந்து முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் கையொப்பமிட்டு சீல் போட்டு நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அலுவலகத்திலிருந்து என்ன பண்ணும், அதிகாரப்பூர்வமாக வெளிவரும். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் ஆயர்களும் ஆலயம் சார்ந்த அனைத்து செயல்பாடுகளும் கல்வி நிறுவனங்கள் சார்ந்த செயல்பாடுகளும் உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஜோதிமணி ஐயா அவர்களுடைய கையொப்பமிட்டு சீல் போட்டு வர்றது மட்டும் தான் என்ன பண்ணும், செல்லுபடியாகும். மற்ற எல்லாம் வந்து போலிகள். போலிகள் சீக்கிரம் ஒழியும். நிச்சயமாக தேர்தல் வரும், நமக்கு ஒரு திறந்த வாசலை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். அனைவருக்கும் நன்றி.